ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் காலையில் இருந்தே கால் கடுக்க உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்திருக்கின்றேன். நல்ல செய்தினை ஒன்றை உன்னிடம் ஒப்படைக்கவே காத்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கான பேரின்பம் காத்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய திருவடி பட்ட உன்னுடைய இல்லத்திற்கு இனிமேல் எப்பொழுதும் அதிர்ஷ்டம் மட்டுமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தையும் பெறுவாய், சகலமும் பெறுவாய். உன் வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன். கலங்காமல் இரு தங்கமே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன் உதாரணமாக போகிறது. காத்திருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் இங்கு எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும் தங்கமே. அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி கவலை கொள்ளாதே, வருத்தமடையாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு தங்கமே. நீ தற்போது பணம் இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். அனைத்து சிக்கல்களில் இருந்தும் விடுபட போகின்றாய். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் தான் என்னை தேடி வருகின்றாய். என்னை நம்பி என்னை தேடி வருகிறவரை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன் தங்கமே. எனக்காக எந்த விரதங்களும் வேண்டாம், விரத முடிவு விழாக்களும் வேண்டாம், உபவாசம் வேண்டாம், உடலை வருத்தவும் வேண்டாம். புண்ணிய தலங்களை தரிசனம் செய்ய பிரயாணமும் தேவையில்லை. என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே இரு. அதுவே போதுமானது. என்னுடைய சரியான பதிலுக்காகத்தானே காத்து கொண்டிருக்கின்றாய். நான் நல்ல பதிலோடு தான் வந்திருக்கின்றேன். நீ இத்தனை நாட்களாக பட்ட துயரம் உன்னை விட்டு போக போகிறது. நீ நினைத்தபடி வாழ்வாய் என்று நான் உனக்கு உறுதி அளிக்கின்றேன். உன் கஷ்டம் எல்லாம் நீங்கிவிடும் தங்கமே. அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது கூடி வந்து விட்டது.
என் கரங்களை தொட்டு நானே கதி என்று வந்துள்ளாய். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பும் எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன். என் கண்ணின் மணியாய் உன்னை ஒவ்வொரு கணமும் நான் பாதுகாப்பேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.